ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அது ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு வாட்டரில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் செமி குக் பண்ணிக்கோங்க. ஒரு 60% குக் ஆகியிருந்தால் போதுங்க. நல்லா குக் ஆன உடனே அதை நீங்கள் தனியாக ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதும் கொஞ்சம் நீங்கள் ஒரு ஜாரில் ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிப்புக்கு ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் பீசஸ் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா நீங்கள் ஆயில்லையே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகி முருகலாகணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க ஸ்பைசஸ் கொத்தமல்லி பவுடர், கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க. ஆல்ரெடி நம்ம மஞ்சத்தூள் போட்டு குக் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சமாக மஞ்சத்தூள் இருந்தால் போதும். மசாலாஸ் எல்லாம் நல்லா காலிஃப்ளவரோட ஜெல்லாகி நல்லா முருகலாக ஃப்ரை ஆயிடுச்சுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம காலிஃப்ளவருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளியோட பச்சை வாசம் நல்லா போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக மட்டும் வாட்டர் ஆட் பண்ணி நீங்கள் நல்லா திக்காக கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு நல்லா ஒரு லெவலில் கிரேவி மாதிரி ஆன உடனே நீங்கள் லைட்டாக கஸ்தூரி மெட்டி தூவி சர்வ் பண்ணிங்கன்னா காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி.